இங்க ஒரு போலீஸ் சம்பவம் நடந்த இடத்த செக் பண்றதுக்காக வராரு. அப்ப மேல கம்பியில இருந்து ஒரு சொட்டு ரத்தம் தெரியாம அந்த போலீஸோட கண்ணுல பட்டுருது. அடுத்த செகண்ட்ல இருந்து அவர் வேற ஒரு மனுஷனா மாற ஆரம்பிக்கிறாரு. எல்லாத்துக்குமே முன்ன இருந்ததை விட அதிகமா கோவப்படுறாரு. ஒரு நாள் டென்ஷன்ல அவர் அறியாமலே எழுந்து நின்னு சத்தம் போட்டுட்டு இருக்காரு. அப்பதான் இத்தனை நாளா குச்சியை வச்சு சப்போர்ட்டா நடந்துட்டு இருந்தவர் அவரோட கால் சரியாயிடுச்சுங்கிறதை கவனிக்கிறாரு. அதே மாதிரி கோவத்துல ஒரு இரும்பு சேர்ல கைய வச்சா கூட அந்த சேரே நசுங்கி போயிடுது. அந்த அளவுக்கு போக போக ஸ்ட்ராங் ஆயிட்டே போறாரு. அப்படி இருக்க ஒரு நாள் நைட் இவர் நடந்து வந்துட்டு இருக்கும் போது உடம்பெல்லாம் சிவப்பு கரையோட ஒருத்தன் அவனோட வேன் எடுத்துட்டு இருக்கான். அவனை பார்த்தா ஏதோ தப்பு பண்ணிட்டு தப்பிச்சு போற மாதிரி இவருக்கு சந்தேகம் வருது. சோ அவனுக்கே தெரியாம அவனை ஃபாலோ பண்ணி பின்னாடியே போறாரு. போய் பார்த்தா அவன் வந்த வேனை ஒரு பழைய பில்டிங் பக்கத்துல நிறுத்திட்டு ஆளு மட்டும் உள்ள போயிருக்கான். இவரும் பின்னாடியே அந்த பில்டிங்குள்ள போய் பாக்குறாரு. போய் பார்த்தா இவர் சந்தேகப்பட்ட மாதிரி ஏகப்பட்ட உடம்ப துண்டு துண்டா வெட்டி ஆசிட்ல போட்டு கரைச்சிட்டு இருக்கான். ஆனா அவன் போலீஸ பார்த்ததும் நான் இதை செய்யல, செஞ்சவே வேற ஒருத்தன்னு சொல்லி தப்பிக்க பாக்குறான். அவன் என்னதான் சொன்னாலும் இவரோட கோபம் அடங்கவே மாட்டேங்குது. அவர் கோவப்படுறத பார்த்து இவனை ஏதோ செய்ய போறான்னு தெரிஞ்சு என்ன அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டுருங்கன்னு கெஞ்சுறான். ஆனா இவனை ஜெயில போட்டா கொஞ்ச நாள்ல ரிலீஸ் ஆகி வெளியில வந்துருவான்னு சொல்லிட்டு அவரோட உண்மையான உருவத்தை காட்டிடுறாரு. அடுத்த நாள் இந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு போலீஸ் வந்து பார்த்து அவங்களே அதிர்ச்சி ஆயிடுறாங்க.